சென்னையில் அதிகாலை முதலே பனிமூட்டம் நிலவுவதால் கடும் குளிர் வாட்டி வதைக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், மேற்கண்ட செய்தி குறித்த விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. சென்னையில் இன்று அதிகாலை முதலே கடும் பனிமூட்டம் என்பது நிலவி வருகிறது. நகரின் பல்வேறு பகுதிகளில் பனிமூட்டம் அதிகமாக காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் அனைவரும் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு சென்று வருகிறார்கள். குறிப்பாக எதிரே வரும் வாகனங்கள் தெளிவாக தெரியாதனால் இந்த முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகன ஓட்டி வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் இந்த வாகனத்தை என்பதை இயக்கி வருகிறார்கள். கடந்த சில சில வாரங்களாகவே சென்னையில் பனிமூட்டம் காணப்பட்டு வந்த நிலையில் இன்று வழக்கத்தை விட கடுமையான பனிமூட்டம் என்பதும் நிலவியிருக்கிறது. அதே சமயம் கடும் குளிரும் என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. மழை பெய்த நாட்களில் குறைவான குளிர் இருந்த நிலையில் இன்று காலை வழக்கத்தை விட சற்று குளிர் அதிகமாக காணப்பட்டு வரக்கூடிய சூழல் தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக அலுவலகம் செல்லக்கூடிய பணியாளர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், அதிக அதிகாலையில் நேரங்களில் செல்லக்கூடிய நபர்கள் உள்ளிட்ட பலரும் பனிமூட்டத்தாலும் குளிராலும் சற்று சிரமத்தையும் சந்தித்திருக்கிறார்கள். அந்த வகையில் சென்னையில் பல பகுதிகளில் அதிகாலை முதலே அதிக அளவு பனிமூட்டம் நிலவுவதோடு மட்டுமல்லாமல் குளிரும் காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் அனைவரும் முகப்பு விளக்குகளை எரிவிட்டவாறு சென்று வருகின்றார்கள். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி வினோத்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.